Ranthambore safari புலியோட இடம். இதெல்லாம் ஆறாவது பார்ட்டு. தொடர்ந்து பார்த்து பார்த்து தான் தெரியும். இது ஃபுல்லாகவே புலியோட பிளேஸு, பேசக்கூடாது. பேசாமல் இருந்தால் தான் அந்த காட்டோட அமைதி, அந்த பூச்சிகளோட சத்தம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்கும். பேசினா எல்லாமே வந்து கட் பண்ண வேண்டியிருக்கு, துளி துளி பேசினாலும். அதனால் எதுவுமே வந்து ரசிக்க முடியாது.
போகும்போது கொஞ்சமாவது கேட்டாங்க எல்லாரும், பேசாதீங்க
அப்படின்னு சரி சொல்லி கேட்டாங்க. ஆனால் வரும்போது புலி வந்து மழை பெஞ்சதுனால மேலே போயிடுச்சு, வரலன்ட்டாங்க. அவ்வளோதான். எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறதும் பேசுகிறதும் சுத்தமாக வந்து இருந்ததுனால வந்து உங்களால் வந்து எல்லாத்தையும் கட் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா அந்த பூச்சிகளோட சத்தம், அந்த சத்தத்தில் வெறும் மயில் மட்டும்தான் வந்து கத்திக்கிட்டே இருக்கும் காட்டில்.
காடுகள் வந்து பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப அப்பா அதிசயமாக இருக்குது. அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய காடாம்பா.
அதெல்லாம் வந்து உங்களால் ரசிக்க முடியாது.
நம்ம வந்து பொதுவாக பயணங்களில் வந்து மலைகள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் பக்கத்தில் வந்து பார்க்கும்போது நமக்கே பிரமிப்பாக இருக்குது. ஏன்ப்பா இப்படி வந்து இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் எப்படி படைச்சிருக்காரு சொல்லிட்டு. ஏன்னா மிருகங்களை வந்து நம்ம ஜூவில் தான் பார்த்துருப்போம். அப்போ வந்து இது வந்து இயற்கையாக அதுக்கு அங்கேயும் இங்கேயும் நடமாடுது. அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
இந்த சத்தம் கேட்குதா உனக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே ரெக்கார்ட் பண்ணால் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மெமோரியெல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால என்னால் வந்து ரெக்கார்ட் பண்ணது எல்லாமே வந்து டோட்டலி வேஸ்ட் ஆயிடுச்சு.
safari க்கு போகும்போது முடிஞ்சளவு தனியாக போகிறது தான் நல்லது.
தொடர்ந்து பக்கத்தில் உள்ளவங்க எல்லோரும் பேசிக்கிட்டே இருந்ததுனால இப்போ ரெக்கார்ட் பண்ண எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. காடுகளில் பூச்சிகள் சத்தம், மயில்கள் சத்தம் எல்லாமே வந்து போச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டிகள் இருந்தால் நமக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு வண்டி கூட காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் வந்து காலையில் ஆறு மணினா கண்டிப்பாக மிருகத்தை பார்க்கலாம் அப்படி சொல்லி தான் வந்து கூட்டிகிட்டு போனார். ஆனால் எங்கேயுமே மிருகம் வந்து இல்லை. அப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, மழை பெஞ்சதுனால மிருகம்லாம் வந்து மேலே போயிடும் அப்படின்னு சொன்னார். சில ஏரியாக்கள் வந்து புலிகளோடது, சில இடம் வந்து கரடியோடது, சிறுத்தையோடது எல்லாமே காட்டினார். இந்தந்த இடத்துல தான் இது இருக்கும், அது ஏரியா விட்டு அடுத்த ஏரியா போகாது, அந்த ஏரியாவுக்குள்ளே ஏதாவது வந்தால் தான் அடித்து சாப்பிடும், மற்றபடி அது அடுத்த ஏரியாவுக்குள்ளே போகாது அப்படின்னு சொன்னார். எல்லாமே வந்து பிரமிப்பாக இருந்துச்சு. ஒவ்வொரு மிருகங்களையும் வந்து அவங்க வந்து நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. இந்த நம்பரை வச்சு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எத்தனை இருக்குது, என்ன இது எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. இந்த இவ்வளோ பெரிய காட்டில் எப்படி தான் வந்து இவங்கெல்லாம் கணக்கெடுப்பாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது.
தொடர்ந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த பக்கம் வந்து சிறுத்தை வரும், இந்த பக்கம் கரடி வரும், இந்த பக்கம் வந்து அந்தந்த இடத்துல நிற்கும்போது அப்படியே திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடாது, கை காலில் வந்து நீட்டக்கூடாது, சொல்ல முடியாது. நமக்கு பார்க்குறதுக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது. திடீர்னு நீங்கள் கை காலை அசைச்சா எங்கோ ஒரு இடத்துல மரத்து மேலே அது உட்காந்துருக்கும், அப்படியே வந்து ஓடி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நமக்கே வந்து பயமாக இருக்குது, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் வரும்போது சுத்தமாக எங்கேயுமே இல்லை அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுத்த கொஞ்சம் பயம் போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
இதே வந்து ரிட்டன் இது அது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெமோரி இல்லாதனால டோட்டலி ஒரே வீடியோ போடலான்னு தான் பிளான் பண்ணினேன்.
அப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து இருந்தோம். அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அதுக்கப்புறம் ரெண்டு வண்டி வந்துச்சு, ரெண்டே ரெண்டு வந்து வந்துச்சு. இதுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே போக முடியல, மழை பெஞ்சு சகதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்புறம் அந்த ரெண்டு வண்டிக்காரங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டாங்க.
மெமோரி இல்லாமல் எல்லாமே ரொம்ப போச்சு. கிட்டத்தட்ட நானூறு வீடியோ எடுத்ததுனால ஒரு அஞ்சாறு பார்ட்டாக வந்து போட வேண்டிய சூழ்நிலை வந்து வந்துடுச்சு.
ஒன்றும் பார்க்கல, பா பார்த்தா உடனே கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நாங்கள் போயிட்டோம்.
அதனால தான் இப்படி போட வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஒரே வீடியோ வந்து போட்டிருப்பேன்.
அந்த ரெண்டு மொத்தமே மூணு வண்டி தான் அந்த இடத்துல இருந்துச்சு. ஒரு கால நேரம் அப்படின்னாலே இருக்கான்னு தெரியல. இப்போ safari யில் நிறைய இடங்கள் வந்து பிரித்து பிரித்து விட்ருக்காங்க.
இல்லையா?
அவ்வளோதான். என்னை யாரும் பார்த்துக்க இந்த இருக்கிறது அப்படியா இல்லை. இந்த இந்த ஒரு இடது கை
அது மயில் சத்தம் என்ன, மயில் நிறைய பார்த்தாச்சு, செழிக்க செழிக்க பார்த்தாச்சு.
ஏகப்பட்ட சளி
இந்த பாரு எவ்வளோ பெருசு பாருங்க.
இங்கே இருக்குன்னா இதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதுக்கெல்லாம் ஆடாது.
அவ்வளோ சத்தம் வந்து ரொம்ப காடுகளில் வந்து பூச்சிகளோட சத்தம், மயில் வந்து கத்திக்கிட்டே இருக்கு. அந்த சத்தம்லாம் பிரமாதமாக இருந்தது. இப்போ இவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் போட்டால் அந்த பேச்செல்லாம் வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால தான் வந்து கட் பண்ண வேண்டியதாக போச்சு. அப்போ வந்து பேசாதீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து பேசுறதுனால அது வந்து ஒரு இல்லைன்னா அந்த சத்தம் எல்லாமே வந்து லாஸ் ஆயிடுச்சு. தொடர்ந்து ஏகப்பட்ட வீடியோக்கள் எடுத்து என்னால் என்னால் போட முடியல. வீட்டில் ஏகப்பட்ட வேலை இருக்குது, சீரியல் பக்கமும் போக முடியல. ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அன்றைக்கி நைட்டே உட்காந்து நம்ம எடிட் பண்ணி அதை போட்டு முடிச்சுட்டு டெலிட் பண்ணிடலாம் வந்து ரொம்ப இருக்கும். ஆனால் அந்த அது என்னால் ஏன் செய்ய முடியலன்னா போயிட்டு வந்து அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு, படுத்து தூங்கிட்டேன். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் இப்போ பேசுகிறதுக்கு எங்கே பேசணும்னு எனக்கு தெரியல. வெளியில் பால்கனி போட்டிருந்தாங்க, அழகாக அதை வச்சு எடிட் பண்ணி நான் வந்து அப்லோடு வைஃபை அங்கே ஹோட்டலில் இருக்குது வைஃபை அப்லோட் பண்ணிட்டேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீங்கள் வெளில போனால் அப்படி தான் செய்யணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேர்த்து வச்சுட்டு எனக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணணும்னா வெளியில் அந்த இடத்துலையே மறுநாள் காலைல போக போகிறோம்னு தெரியுது. அப்போ அன்றைக்கி நைட்டே உட்காந்து ஃபுல்லாக எடிட் பண்ணி எடிட் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். உங்களுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் எடிட் பண்ணி எல்லாமே இப்போ எடிட் பண்ணி வச்சுட்டா கூட போதும், எல்லாமே ஒரே வீடியோவாக உங்களுக்கு வந்துடும். அப்போ மிச்சதெல்லாம் நீங்கள் வாய்ஸ் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. மிச்சமெல்லாம் டெலிட் பண்ணிவிட்டு போட்டிங்க வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் எப்பவும் செய்வேன். இப்போ இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து எடிட் பண்ண முடியல. தொடர்ந்து அந்த பேச்சும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து விட்டுட்டேன். எப்போவுமே நீங்கள் வந்து வைஃபை இருக்குது, ஹோட்டலெல்லாம் நம்ம தங்குறோம் எல்லா நாங்கள் போன நேரம் என்னாச்சு அப்படின்னா வைஃபை வந்து இல்லை, குரங்கு வந்து ஒயரை வந்து பிரிச்சிச்சு. மொதல் நாள் வந்து ரெண்டாம் நாள் வைஃபையே வரல. அவர்கிட்ட போய் கேட்டது குரங்கு வந்து ஒயரை வந்து பிச்சு போட்டுருச்சுன்னு சொன்னாங்க. அதை வேற சரி பண்ணுன்னு சொன்னாங்க. ஹோட்டலில் வேறு இப்போ வந்து வேலை நடக்க போகுதுன்னு சொல்லி சாமானெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சரி பண்ணலை. நம்ம நேரம் அப்படின்னு சொல்லும். பதினஞ்சாயிரரூவா கொடுத்து ஹோட்டல் கொடுத்து கூட அந்த அளவுக்கு வசதி பதினஞ்சாயிரம் கொடுக்கறது கூட. அவர் என்ன சொன்னார்னா, தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, எங்கேயாவது இருந்துச்சுன்னா டக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார்.
ஹோட்டல் தான் வந்து பெருசாக இருந்தது தவிர வச்சு மற்றபடி எதுவுமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
மரத்து மேலே சிறுத்தை வந்து எங்கே இருக்குன்னு நம்மளாலே வந்து கண்டுபிடிக்க முடியாது. எங்கே வேணால் உட்காந்துருக்கலாம். அதே மாதிரி கரடி அப்படித்தான், எங்கே வேணால் ஏறி இருக்கும், எந்த பக்கத்தில் இருந்து வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் புலி தான் வந்து பெருசாக வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் எங்கேயுமே கண்ணில் வரல. கூட்டம் கூட்டமாக மான் வந்து பார்த்தோம். மான் எல்லா இடமே இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து வண்டி நின்ன உடனே அந்த பார்த்தீங்கன்னா அது வந்து பாஞ்சு ஓடிடுது. வண்டியை பார்த்த உடனே திரும்பி பார்த்தது நம்ம பேசாட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நிற்கிதுன்னு எனக்கு தெரியுது. அப்படியே வந்து பாஞ்சு ஓடிடுது. அது மாதிரி கூட்டம் கூட்டமாக குரங்குகள் வந்து இருக்குது. அது போக மயில் வந்து நிறைய வந்து கத்திக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கனவா தான் அசிங்கமாக
இதெல்லாம் எடுத்து தான் இவா பேசுகிற சத்தத்தை ஒன்றும் கேட்க முடியாது.
என்ன பார்த்து கத்துறது எதுவுமே ஒன்று
நீ என்ன பார்த்து கத்தும்.
கரெக்டாக
மழை வந்தா ஏன் அது திறக்குது கண்ணை காப்பாத்த.
அதுக்கு காலி ஆயிடும். மழை சொன்னா
ஏய், அங்க டீர் இருக்கு உள்ள.
ம் ஆமாம், மஞ்சளாக தெரியுது.
எங்க இருக்கு?
நீ இறங்கி போகும்போது பார்த்து போனோம்.
ஆமாம் ஆமாம், உள்ளுக்குள்ளே தெரியுது.
நம்மளாம்
ஆ.
கரெக்டு. கூட்டமா?
ஆமாம்,
ஃபேமிலி.
ஆமாம் ஆமாம், இங்கே இந்த ஒன்று இருக்குது.
ஏழு பேர் இருக்காங்க.
ஆமாம், இந்த ஒன்று இருக்குது.
இதுக்கு நிறைய இருக்கு.
ஆமா, இன்னும் நிறைய வருது. இன்னும் இன்னும் வருது பாரு.
பன்னெண்டு இருக்கு.
ஆமாம், நான் அதான் ஜிராய்.
இதோ இங்க ஒரு நல்ல கிளீனா பக்கத்துல இருக்கு பாரு.
ம் மான். ம் மான்.
இங்க பாரு, இந்த பக்கம் பாரு, நிறைய இருக்கு.
ஆமாம், கரெக்டு. நான் அங்கே வந்துட்டேன்.
உள்ள உள்ளுக்குள்ள இருக்குது.
ஆமாம், எக்கச்சக்கம் இருக்குது. ஆமாம், நிறைய இருக்குது. விட்டு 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 நான் அந்த பக்கம் பார்த்துருந்தேன், இந்த பக்கம் விட்டுட்டேன். ம்
ஆ
ரொம்ப அழகாக இருக்கு. புலி பறித்து சாப்பிட்ரும் பாவம்.
டியர் தான்
இல்லை, அழகாக இருக்கு. புலி போய் மாட்டிட்டு இருக்குது.
ம் டீர் இருக்கு.
அம்மா ஒரே அடி அடிச்சாட்டும் புலி, பாவம். ஒரே அடிதான். அது எப்படி இருக்கு? ஐயோப்பா.
இந்த ஒரு டியர்
பாவம்.
கார்த்திக், இதை எடு கார்த்திக்.
பாருங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டம் கூட்டமாக மான் வந்து கூட்டம் கூட்டமாக ரெண்டு சைடு இருந்தது. அதுதான் நாங்கள் வந்து அப்புறம் ஜீப்பை நிறுத்த சொன்னோம். அவர் நிறுத்தினார்.
தண்ணி பக்கத்தில் வாடா. காரை ஆட்டுறது.
புலி இருந்தால் பார்க்குறோம்.
வந்தாதான் ஆற்றுக்கு பரவாயில்ல, அவன் நடுவில் உட்காந்து
போய் சத்தம் ஆ முடிஞ்சு.
ஃபோட்டோ எடுக்கல.
வாவ், மனசார சொல்கிறேன்டி.
மூணு இருக்கா?
ஆமாம், விட்டுட்டே ஒன்று அப்புறம் அது கோவப்பட்டு போயிட போகிறது உன்ன மாதிரி. என்ன எடுக்கலை எடுக்கலை போ அப்படின்னு. இன்னும் நீ கூப்பிட்டியா ஃபோட்டோ எடுக்க? அது எல்லாம் பண்ணுறேன்.
அப்பா முட்டை வச்சு வச்சு முட்டையாக இருக்கு. அப்பா
போலாமா? போகலாமா?
இறங்கிட்டாங்க. என்ன போனா போட்டோம்.
அதெல்லாம் போகாது, அது இங்கே வளர்க்கணும்.
பார்த்துன்னு இருக்கு பாவம், பார்த்துன்னு.
அப்புறம் விட்டு தொல்லடி.
ஆ அது இங்கேயே கவனிக்குது தெரியுமா?
பேசாத, டம்முன்னு அடிக்கிறோம்.
அது திரும்புது,
डियर स्पॉटेड डियर इसमें जो मेल होते हैं ना, सांभर डियर स्पॉटेड डियर, ये सब क्या एंटीलर फैमिली से होते हैं। इनमें सब में सींग होते हैं मेल में, फीमेल में नहीं होंगे।
ம் ம் ம்
अरे हर साल अपने सींग गिरा देते हैं आफ्टर the meeting के बाद में, फिर नए आ जाते हैं। जब इनको लगता है बॉडी के अंदर कैल्शियम की कमी है तो खुद चबा जाते हैं सींगों को। ज़्यादा फीमेल यूज करते हैं जब वो प्रेग्नेंट होती है, अपन में होता है ना मेडिसिन लेते हैं, इनके लिए यही मेडिसिन है
எந்திரிச்சு பயந்துருச்சு.
ஐயோ,
அது எந்திரிச்சு பாரு,
क्योंकि इनके अंदर बहुत अच्छा
वो खुद जाके तो
இங்கேயே பார்த்து பயந்து போச்சு. அது ஓட ரெடி ஆயிடுச்சு.
சித்தப்பா இப்படிலாம் நான் லூஸ்.
போலாமா?
ஆ போகலாம்.
ஆ போகலாம்.
அதுவும் நாக்கு நீட்டிட்டு போ.
அது கிளம்பிடுச்சு.
चलते हुए मूवमेंट पहनेंगे।
என்னாச்சு?
சென்டர் கால் போகிறாரு.
ஆம்பளை
से पगमार्क से ये
ஆம்பளை
அது
साइलेंट है ना, कोई
இதோட தோல்ல தான் உங்க பக்கத்தை.
ஏன் யார் சொன்னா? அது என்னாச்சு? இதுதான் நிஜமா? எங்க இருக்கு? என்னது?
भैया थोड़ा सा नीचे.
மானா தெரியல, எங்க இருக்கும்?
அந்த
நிக்கலாமா?
பெருசா பெருசா இருக்குது. எங்க எங்க நிற்கிறது பார்த்தியா?
எனக்கு
குட்டி இதெல்லாம்
பாரு பாரு,
இதுவும் கொஞ்சம்.
இதுவும் குட்டி தான்.
எடுக்கணும் கொஞ்சம்.
நிறைய மிலான்னு சொல்லுவாங்க, மிலா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீல்காய், இப்படி நிறைய வந்து மான் வகைகள் ஏகப்பட்ட சின்ன மான் பெரிய மானுட்டு மான் வகைகள் எல்லாமே வந்து அங்கே கூட்டம் கூட்டமாக ரெண்டு சைடுமே இருக்குது. அவர் வந்து சொன்னான்னா உடனே நிறுத்திடுறாரு, அவரே நிறுத்திடுறாரு. இல்லை நம்ம எங்கேயாவது பார்த்தாலும் நம்ம நிறுத்துங்க சொன்னால் உடனே ஸ்டாப் பண்ணிடுறாரு. அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா கூட்டம் கூட்டமாக மானை வந்து நம்ம பார்க்க, ஆனால் அது வந்து நம்ம நின்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நின்றுச்சு, நின்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அது டக்குன்னு வந்து ஓடிடுது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, அப்புறம் உள்ளே போயிடுது. இதெல்லாம் ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. காடுகள்லாம் வந்து பக்கத்தில் பார்த்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா காடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பக்கத்தில் எவ்வளோ மரங்களும் வே தள்ளி தூரத்துலேருந்து பார்க்குறோம். இப்போ பக்கத்தில் பார்க்கும்போது எவ்வளோ அடர்த்தியாக தொடர்ந்து வந்து பூச்சிகள் சத்தம், மயில் சத்தம், குருவி சத்தம், பறவைகள் சத்தம், இதெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. எப்பா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதை பாருங்கள் எவ்வளோ குறுகலாக இருக்குது. இந்த ஜீப் போகிற பாதை மட்டும் தான் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமுமே பாருங்கள் அடர்த்தியான காடுகள் தான். இந்த பக்கம்லாம் வரும்போது நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. திடீர்னு புலி வந்துருமோ, திடீர்னு கரடி வந்துருமோ, வராது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது இருக்கிற இடத்துல நம்ம வந்து சுற்றுறோம், வர முடியாதுன்னு சொல்லலாம். நம்ம கண்ணுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்கே வேணால் அது இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்து பார்த்தா என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கே வந்து பயமாக இருக்குது.
அப்பா ஏன் கத்தில முன்னாலதான்
ஏன்னா எந்த நேரத்தில் எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
வாடா
எப்போ வேணால் எங்கேருந்து வேணால் வரலாம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பயம் பயம் இருக்க தான் செய்யுது.
மெதுவாக
வராதுன்னு சொல்ல முடியாது, வரலாம் வராமல் இருக்கலாம். அவரே அப்படி தான் சொல்கிறாரு.
கொஞ்சம் மெதுவாக வந்தது,
ஜூம் பண்ணி எடுத்துக்கிறேன். அழகா.
அது கோயில் இருக்கு.
கொஞ்சம் மெதுவாக வந்ததுன்னா.
ஓ ஓடிடுச்சு.
இங்கே
ம்.
இந்த ஆடு.
ஏராளமான குரங்கு இருக்குது. கருப்பு முகம் வச்சு ஒரு குரங்கு வந்து இருக்குது. வால் வந்து இப்படி தூக்கி அந்த குரங்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் சாதாரண ஒரு குரங்கு, இப்படி நிறைய வகை குரங்குகள் வந்து இந்த காட்டில் வந்து எக்கச்சக்கம் இருக்குது. கூட்டம் கூட்டமாக அங்கேயும் உட்காந்துட்டு இருக்கு. க்யூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து மடியில் வந்து வச்சுட்டு போகும்போது பார்க்கறதுக்கே நமக்கு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அவர் ஏன் பேசினா வந்து வந்து மிருகங்கள் வந்துருமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த பேச்சு சத்தம் வந்து எங்கே கேட்டு ஓடி வரும், அது வரும்னு வந்தால் பார்த்துக்கலான்னு கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா பயப்படும். அதனால தான் அவங்க பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம சேஃப்டியாக கொண்டு கூப்பிட்டு வரணும், சேஃப்டியாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே வந்து அந்த ஜீப் மட்டும் போகும்போது சுற்றி வர எங்கே பார்த்தாலும் மலைகளும் காடுகளுமா இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் safari எங்கே போனாலும் போகணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த அளவு அருமையாக வந்து இருக்குது. பாருங்கள், பாதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா மழை வேறு பெஞ்சிருக்கு, சுத்தமாக சரியில்லை, போட்டு டங்கு டங்குன்னு இடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. திடீர்னு விலங்குகள் வந்தால் நம்மளால் ஓட முடியுமா கேட்டால், இந்த வண்டி வந்து வேகமாக போக முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து போக முடியாது. ஏன்னா சாலைகள் வந்து மோசமாக இருக்கிறனால ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து போகுது. ரொம்ப கஷ்டம்தான். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படி தெரில. திடீர்னு புலி வந்தாலோ கரடி வந்தாலோ நமக்கு வழியே கிடையாது. அதுதான் வந்து நம்மளை கண்டு பயப்படணும் சார். ஏன்னா வந்து பார்த்தா அந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து மோசமான ஒரு சூழ்நிலையில் மெதுவாக தான் போகுது. அதுவும் மழை பெஞ்சு அங்கங்கே ஒரே சகதி. அவங்க வந்து சொல்ல தான் செய்கிறாங்க, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கணும், மொபைல் கீழே விழுந்துடக்கூடாது, நம்ம வந்துடக்கூடாது. நம்ம இறங்கினோம்னா ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி இறங்கி வந்தால் அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க.
ஆனா ஆம்பளைக்கே
முடிஞ்சது, அவ்வளோதான், வந்தாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்து எடுத்துகிட்டு போனோம்.
இல்ல இல்ல, இன்னும் இருக்காங்க. பாதுகாப்பு
அவ்வளோதான் முடிஞ்சது. ரோட்டுக்கு வந்து வந்தாச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ஹோட் எங்கே தங்கியிருக்கோமோ அந்த ஹோட்டல் வாசல்லே வந்து கூட்டிகிட்டு வராங்க. திரும்பி அந்த ஹோட்டல் வாசலே வந்து நம்ம இறக்கிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து மிச்ச வசதியெல்லாம் வந்து கிடையாது. அதனால் ஒரு இ ரிக்ஷா தான் வந்து இப்போ நாங்கள் வரணும் அப்படின்னா இ ரிக்ஷாக்கு தான் சொன்னோம். ரெண்டு இ ரிக்ஷா கூட்டிகிட்டு வந்தோம். பேக்கை எல்லோரும் உட்காந்து போனோம். அப்படி தான் வந்து வந்ததுனால அவங்க நம்ம ஹோட்டலுக்கே கூட்டிகிட்டு வந்து திருப்பி ஹோட்டல் வாசல்லே வந்து இறக்கி விட்டு போனாங்க. ஹோட்டலில் ஒரு அருமையான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டில் இல்லை, கொஞ்சம் உள்ளே போனோம். ஃபஸ்ட் நாள் வந்து நாங்கள் நடந்து தான் வந்தோம். எங்கேயோ இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரம் மெயின் ரோட்லேருந்து இருந்துச்சு. அதனால தான் வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா கழுதை புலி சிறுத்தை எல்லாம் ராத்திரி நேரத்தில் வருது. அவர் சொன்னார், நேற்று தான் இங்கே சிறுத்தை வந்தது வாசலில் அப்படின்னு சொல்லி இந்த ஹோட்டலில் தங்கியிருந்தவர் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்குள்ள பையன்கிட்ட பேசியிருந்தேன், கழுதை புலிலாம் வந்துச்சு அப்படின்னாரு. அப்போ பயங்கரமான சத்தம் நடு ராத்திரி கேட்டுச்சு. இன்னும் மூணு மணி இருக்கும், எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் மொட்டை அப்புறம் பால்கனிலேருந்து எட்டி பார்த்தேன், எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டு. ஆனால் நாய்கள் வந்து கூட்டம் கூட்டமாக குறைச்சிக்கிட்டு இருந்தது. பார்த்தேன், எங்கேன்னு தெரியல. அதனால் ஒரு வித்தியாசமான அனுபவம். எப்போது நம்ம சிட்டிக்குள்ளேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம், அது வந்து ஒரு கிராமங்களை இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கெல்லாம் போனால் ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்கும்.
தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் எடுக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே ரெக்கார்ட் பண்ணி பேசி நம்ம போடுற மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டக்குன்னு வந்து போடலாம். ஆனால் நானும் அப்படி தான் பண்ணேன். அவங்க தொடர்ந்து எல்லோரும் பேசுனதால அந்த பேச்சு சத்தமும் வந்து கேட்குது. அதனால தான் வந்து இப்போ அவங்க பேசவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் மெதுவாக தான் வந்து பேசினேன். அதனால தான் வந்து போட முடியாமல் போச்சு. கண்டிப்பாக எங்கே வராலும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து பேசி எல்லாம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாய்ஸை வந்து அடிக்கும்போது அந்த காட்டில் வந்து காட்டினுடைய சத்தமும் வந்து கேட்காது. அதுதான் ஒரு பிரச்சனை. தொடர்ந்து நிறைய பார்ட்ஸ் போடுறேன், பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த பக்கம் குரங்கு பாரு, கார் மேல.
எதுவுமே
இதெல்லாம் பண்ணக்கூடாது. முறை
நீ இதை எடுக்கக்கூடாது. என்கேஜ்மெண்ட் எடுத்தா என்ன? என்கேஜ்மெண்ட் மேரேஜ் போடலாமா கூட வேண்டாமா?
வேண்டாம்.
ஏன்டி என்கேஜ்மெண்ட் மேரேஜ் எல்லாரும் போடுறான்.
யாரு மூஞ்சியும் தெரியக்கூடாது.
மூஞ்சி தெரியாமல் எப்படி போடுறது?
கொண்டு வர சாமா அந்த மாதிரி வேணா.
அது போட்டால் தான் நல்லா இருக்கும். இல்லை நான் பேசி பேசி
எல்லாரும் சூர்யா
எல்லா இடத்துக்கும் போவேன். நான் அந்த மாதிரி போடவா அசோக வார்க்கெலாம் போவேன். சும்மா டெக்கரேஷன் அது இது காஃபி சரி சாப்பாடு அதை மட்டும் எடுப்பேன்.
சூர்யா இருக்கா?
அந்த மாதிரி எடுக்கிறேன். இவா ரெண்டு பேரையும் காட்ட மாட்டேன்.
அவளுக்கு.
இது இந்த லஜாவாலாம் ஆடிண்டு பாடிண்டு எந்த காலத்தில் இருக்கு எனக்கு? அவ யாராவது ரிலேஷன் கேட்க சொல்றாங்க.